தொண்டர்களா ஆல்ரெடி மாறிட்டாங்க. அவங்க செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
தளபதியின் ரசிகர்கள் தளபதியின் தொண்டர்களாக மாறுவார்களா? 15 ஆண்டுகளுக்கு முன்பே தளபதியின் அசத்தல் பதில், வைரலாகும் பழைய வீடியோ. thalapathivijay அவர்கள் கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அவர் கட்சி ஆரம்பித்தது முதலே உறுப்பினர் சேர்க்கை, கட்சி கொடி அறிமுகம், கொள்கை தலைவர்களை அறிவித்தல், முதல் பொதுக்குழு கூட்டம் என்று கட்சியின் கட்டமைப்பு பணிகளை விறுவிறுப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். தற்போது அவர் நடித்துக் கொண்டிருக்கும் தனது 69வது படமான ஜனநாயகன் படத்துடன் தனது திரை வாழ்க்கையை முடித்துவிட்டு முழுநேர அரசியலில் களமிறங்க உள்ளார். தற்போது அவரது ரசிகர்கள் அனைவரும் தொண்டர்களாக மாறி கட்சி முன்னேற்றத்திற்காக தீவிரமாக உழைத்து வருகின்றனர். ஆனால் 15 ஆண்டுகளுக்கு முன்பே தளபதியிடம் இந்த கேள்வியானது பத்திரிகையாளர்களால் கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு thalapathivijay அவர்கள் அன்றே அசத்தல் பதில் ஒன்றை கூறியுள்ளார். thalapathivijay 15 ஆண்டுகளுக்கு முன்பு விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார். அப்போது அவரிடம் பத்திரிகையாளர்கள், ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, உங்களோட ரசிகர்கள் எல்லோரும் தொண்டர்களாக மாறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்று கேட்டனர். அதற்கு thalapathivijay அவர்கள், அவங்க தொண்டர்களாக ஆல்ரெடி மாறிட்டாங்க, அவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது என்று பதிலளித்திருந்தார். அடுத்ததாக ரசிகர்கள் உள்ளூர் பிரச்சனைகளுக்காக போராடுவார்களா என்று கேட்டதற்கு கண்டிப்பா போராடுவாங்க, அதில் நான் நிச்சயமா கலந்து கொள்வேன் என்று அசத்தலாக பதிலளித்திருந்தார். 15 வருடங்களுக்கு முன்பு நடந்த இந்த நேர்காணலை தற்போது தளபதியின் தொண்டர்கள் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.